தேச துரோக வழக்கில் கைதாகி 52 நாள் சிறைவாசத்திற்கு பின் இன்று புழல் சிறையிலிருந்து ஜாமீனில் விடுதலையான வைகோவுக்கு மதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் நியூஸ் 7 தமிழுக்கு சிறப்பு பேட்டியளித்த வைகோ, சிறைவாசம் தனது பொது வாழ்க்கைக்கு மேலும் ஊக்கம் அளித்திருப்பதாகவும் மக்கள் பிரச்சினைக்கான தமது போராட்டம் மேலும் வீரியம் அடையும் என்றும் வைகோ தெரிவித்தார்.
தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருந்த வைகோ அவர்கள் 52 நாட்களுக்கு பிறகு ஜாமீன் வெளியே வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய சில கருத்துக்களை கேட்கலாம். சார் வணக்கம் சார். ஏற்கனவே நீதிபதி தனது சொந்த ஜாமீனில் உங்களை வெளியேற வலியுறுத்தியிருந்தார். ஆனால் அந்த ஜாமீன் வேணாம் என்று கூறி நீங்கள் ஜெயிலுக்கு சென்றீர்கள். இந்த சூழலில் தற்போது ஜாமீனில் வரக்கூடிய காரணம் என்ன சார்?
நான் அல்லிக்குளத்தில் நீதிமன்றத்தில் ஜாமீனில் என்றைக்குமே வரமாட்டேன்னு நான் சொல்லலை. இப்படி ஒரு இனப்படுகொலையை நடத்துவதற்கு காரணமாக இருந்த இந்திய அரசு, முழுக்க முழுக்க அதற்கு பக்கபலமாக இருந்த அன்றைய திமுக அரசு லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் படுகொலைக்கு கூட்டு குற்றவாளிகள்னு நான் பேசினேன் ஆதாரங்களோடு. அதற்கு 6 மாதம் கழித்து எஃப்ஐஆர் போட்டு 12 மாதம் கழித்து சார்ஜ் ஷீட் போட்டது திமுக அரசு, கலைஞருடைய அரசு. அது நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகும்போது தான் தெரிய வந்தது. இன அழிவுக்கு காரணமானதோடு இந்த இன அழிப்பை பற்றி பேசியதற்கு தேச துரோகம் என்றால் ஆயுள் தண்டனையே கொடுக்கலாம். எவ்வளவு நெஞ்சில் வன்மம் இருந்தால், தமிழர்கள் பற்றிய ஒரு அனுதாபமே இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி வழக்கு போடுவார்கள் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக சென்றேன். இப்பொழுது நீதிமன்றத்திலே போய் நான் பேசியது எதையும் மறுக்கப் போவதில்லை. நான் பேசியதை அப்படி ஒப்புக்கொள்ளப் போகிறேன். ஆனால் அது குற்றமல்ல. அது குற்றம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து தண்டனை வழங்கினால் அது 10 வருஷமாக இருக்கலாம், ஆயுள் தண்டனையாக கூட இருக்கலாம். அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னேன். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இயக்க நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தை அவைத்தலைவர் அவர்கள், அண்ணன் திருப்பூர் துரைசாமி மற்றவர்களை இருமுறை என்னை நீதிமன்றத்தை சிறையில் வந்து சந்தித்து ஒப்புக்கொண்ட கழக நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்தை ஏற்றுக்கொண்டு நான் வெளியே வந்தேன்.
சார், அதே போல் சிறைக்கு செல்வதற்கு முன்னதாக பல்வேறு போராட்டங்களை நடத்திருக்கீங்க. குறிப்பாக மது ஒழிப்பு, சீம கருவேலம் ஆற்ற தொடர்ந்து வழக்கு தொடர்ந்து வழக்கில் வெற்றியும் பெற்றிருக்கீங்க. இந்த சூழலில் இந்த சிறைக்கு பின்னர் அந்த போராட்டம் தொடருமா?
அது இன்னும் வேகமாக தொடரும். எனக்கு இன்னும் ஒரு நல்ல 50 நாள் 52 நாள் உள்ளே இருந்து என்னை வார்ப்பிச்சுட்டு வந்திருக்கேன். இயக்கத்தை முன்னை விட வேகமாக எங்கள் சகாக்களோடு சேர்ந்து முன்னெடுத்து செல்வோம்.
சார், அதே போன்று மே 17 இயக்கம் சார்பாக, அதாவது மதிமுகவின் ஒத்துழைப்புடன் ஒவ்வொரு ஆண்டும் மெரினா கடற்கரையில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த ஆண்டு அதற்கு தடை விதிக்கப்பட்டு மேலும் அதை தடைமீறி நடத்தியவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளராக உங்களுக்கு
நான் தான் அறிக்கை முதல்ல கொடுத்தேன். மே 17 இயக்கம் நடத்துகிற நிகழ்ச்சியில் அனுமதி கொடுக்கணும் காவல்துறைன்னு. இது வந்து நீத்தார் நினைவு நாள் மாதிரி நினைவேந்தல் நிகழ்ச்சி. அமைதியாக மெழுகுவர்த்திகளை இதை வந்து போலீஸை வச்சு அடக்குமுறை செய்து தடியடி பிரயோகம் நடத்தியது கண்டனத்துக்குரியது. அவர்களை கைது செய்தது கண்டனத்துக்குரியது. சிறைச்சாலையில் இப்பொழுது கூட அவர்களை பார்த்து விட்டு தான் வருகிறேன். வழக்கை திரும்ப பெற்று அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் அரசாங்கத்தை வலியுறுத்துகிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி, நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே ஒரு தேசிய கட்சியை அழைப்பு விடுகிறது, இன்னொரு தேசிய கட்சி தனி கட்சி தொடங்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த சூழலில் மதிமுக பொதுச் செயலாளர் உங்களுடைய சார்?
மதிமுக அது பற்றி ஒன்றும் சொல்லவில்லை.